வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துணை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர என்ன வழிபாடு செய்யலாம், அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணோம். ஃபாலோ பண்ணி நல்ல பலன் கிடைச்சிது. அப்ப இப்ப வர்ற ஆவணி மாசம் 1ஆம் தேதி, ஆவணி மாசம் 1ஆம் தேதி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருதுங்க. அதாவது நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனைகளுக்கு வழி தெரியல அப்படின்னும் போது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல தொடர்ந்து நம்ம ஒரு வழிபாடு பண்ணும்போது அதுக்கான தீர்வு கிடைக்குதுங்க. இது கண்கூடா எல்லாரும் அறிஞ்சது. பெரும்பாலும் நிறைய பேர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நிறைய பேருக்கு தெரியாமையே இருந்தது இது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த ஆன்லைன் இது போல யூடியூப் நிறைய வந்தோடனே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதை பார்க்குற நண்பர்களும் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா 100% நல்ல பலன் கிடைக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது அதை நம்மளுடைய பெருமாளோடைய அந்த விஷ்ணுவோடைய நம்மளுக்கு அருள் வந்து மகாலட்சுமியோட சேர்ந்த அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால நம்மளுக்கு பொருளாதார கஷ்டமா, மன கஷ்டம், பெரும்பாலும் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை தீர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதுல தீர்ந்திருக்கு. அது போல நீங்க தொடர்ந்து அதை நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்ப வருது அப்படின்னா, அதாவது நம்ம ஜோதிடத்துல சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்றது பிரம்மா விஷ்ணு சிவன், அதுதான் திரும்ப அதே தான் ரிப்பீட் ஆகும். அந்த சரம் அப்படின்றது பிரம்மா, ஸ்திரம் அப்படின்றது விஷ்ணு, உபயம் அப்படின்றது சிவன். அப்ப இதுதான் வந்து இவங்களுடைய நம்ம ஒவ்வொரு தடையும் ஒரு சரம் அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற சித்திர மாசம், அந்த சரம் மாதங்கள் எல்லாமே பிரம்மாவுடைய வழிபாடு. அது வந்து விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரம் அப்படின்றது எல்லாமே ஸ்திர ராசிகள் எல்லாமே வந்து விஷ்ணு புண்ணிய காலம். அந்த விஷ்ணு புண்ணிய காலம் எல்லாமே திருமால் வழிபாடு, விஷ்ணு வழிபாடுன்னு சொல்றோம். அந்த உபயம் அப்படின்றது சிவன் வழிபாடு, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு எல்லாம் செய்யும் போது அது வந்து நம்மளுக்கு புண்ணிய தரும். இந்த 12 மாதங்களுமே 12 மாதங்கள்ல வர்ற அந்த மாத பிறப்பு அன்னைக்கு ஒவ்வொரு மாத பிறப்பும் சர மாதங்கள்ல வந்து பிரம்மாவையும், ஸ்திர மாதங்கள்ல விஷ்ணுவையும், உபய மாதங்கள்ல அதாவது சிவனையும், அதாவது சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு, நம்மளுடைய ஆன்ம பலத்தை பெருக்கிறதுக்காக அந்த உபய மாதங்களை வர்ற, அதாவது சடதீசி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. ஷடதீசி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்துல நம்ம வழிபாடு பண்றது நல்லது. இதுல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது அதான் நம்ம சொன்ன போல ஸ்திர ராசிகள். ஸ்திர ராசிகள் அப்படின்றது என்னென்ன மாசம் வருது? வைகாசி மாசம் வருது. இங்க பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் வரும். அடுத்ததா கார்த்திகை மாசம் வரும்.
பங்குனி மாசம் வரும். அப்ப சாரி மாசி மாசம் வரும். இந்த மாதங்கள்ல வர 1ஆம் தேதி. இப்ப ஆகஸ்ட் 18ஆம் தேதி, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. அந்த விஷ்ணுபதிக்கு புண்ணிய காலம் அப்படின்றது ஒரு கால அளவுல இருக்கும். கால அளவு அப்படின்னா நைட்டு 1:30 மணிக்கு ஆரம்பிக்குதும். அதாவது முத நாள் ஆடி மாசம் வந்து முதல் நாள் இரவு வந்து 1:30 மணியில இருந்து காலையில வந்து 10:30 மணி வரைக்கும். ஆடி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி காலையில 10:30 மணி வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்துக்குள்ள முடிஞ்ச அளவு நம்ம நடை திறந்த பெருமாள் கோயில்ல பக்கத்துல இருக்கிற உங்க பகுதியில பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயில் நடை திறந்த உடனே உடனே நடை எந்த டைமுக்கு திறக்குதுன்னு பார்த்து அந்த டைமுக்கே போய் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப நடை திறந்த உடனே கோயிலுக்கு போகும்போது ஒரு 27 பூ கையில எடுத்துங்க. எப்பயுமே நீங்க கோயிலுக்கு போகும்போது என்ன எடுத்து போவீங்களோ அதை எடுத்து போய் நீங்க எப்பயுமே வழிபாடு பண்ணலாம். அது கூட இந்த 27 பூ எடுத்து போங்க. 27 பூன்றது எண்ணிக்கைக்காக, எந்த பூ வேணாலும் இருக்கலாம், உதிரி பூவா இருக்கலாம். அப்ப அந்த அந்த பூவை எடுத்து போய் ஃபர்ஸ்ட் போய் கொடி மரத்திட்ட வழிபாடு பண்ணணும். கொடி மரத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கையில சொல்லுங்க. கொடி மரத்திட்ட கோரிக்கையில சொல்லிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி கிட்ட போய் உங்களுடைய கோரிக்கைகள் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சுற்று வலம் வந்து அந்த பிரகாரத்தை வலம் வந்து ஒவ்வொரு சுத்து வரும்போதும் கொடி மரத்துக்கிட்ட ஒரு பூ வச்சிருங்க. கையில 27 பூ வச்சிருக்கீங்களா, அதை 27 முறை வலம் வந்து 27 முறைக்கும் அந்த எண்ணிக்கைக்காக அந்த கையில இருக்கிற பூ, வேற ஒண்ணும் இல்லை. 27 முறை வலம் வந்து அந்த பூவை அங்க வச்சுட்டு அங்க தாயார் வழிபாடு 27 முறை வலம் வந்துட்டு ஒவ்வொரு தடையும் வலம் வரும்போதும் பெருமாளுடைய மந்திரங்கள் சொல்லலாம். உங்களுக்கு என்னாவது பாட்டு தெரியுது, சுலோகங்கள் தெரியுது அப்படின்னா அதை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். சொல்லிட்டே வந்து உங்களுடைய பிரார்த்தனையோட அமைதியா அந்த வழிபாடு அந்த 27 சுத்தும் சுத்தும் போது கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்குங்க. 100% நல்ல பலன் கிடைக்கும். அதே போல வந்து அப்படி எதுவுமே ஒரு சுலோகம் தெரியல அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அது மட்டும்தான் சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே 27 முறை சுற்றுங்க. ஒவ்வொரு முறை சுற்று முடியும் போதும் அந்த கொடி மரத்து இதுல வந்து ஒரு பூவை வச்சிடுங்க. அப்ப 27வது சுத்து முடிஞ்ச உடனே திரும்ப போய் தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணிட்டு உங்க கோரிக்கைகளை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா இந்த 3 விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது நீங்க தொடர்ச்சியா வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு சூப்பரா நல்ல பலன் அது கண்ணுக்கு எதிராப்புல நீங்க பார்க்கலாம். ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே வந்து நீங்க போய் வழிபாடு பண்ணும்போது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இப்ப ஆவணி 1 வருது இல்லைங்க ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்ணும் போதே நீங்க அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரதுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க எந்த செயலுக்காக வேண்டுனீங்களோ அதுல ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதனால அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். அது நம்ம எதிர்பார்த்த நம்ம கஷ்டங்கள் தீர்ற அளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதனால இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்க பயன்படுத்துங்க. அப்ப அந்த ஸ்திர மாதங்கள்ல நான் ஜாதகத்துல காட்டுறேன் பாருங்க.
இப்ப இந்த சரம் அப்படின்றது இந்த சித்திரை மாசங்க. ஸ்திரம் அப்படின்றது வைகாசி மாசம். நம்ம ஸ்திர மாசங்கள் தான். ஸ்திர மாதங்கள் அப்படின்னும் போது, ஸ்திர மாதங்கள் அப்படின்னும் போது இதுதான். இது வந்து வைகாசி மாசம். அதுலேருந்து ஸ்திரம் அப்படின்றது இது ஆவணி மாசம். அதுபோல ஆவணிக்கு அப்புறம் இது வந்து கார்த்திகை மாசம். அடுத்தது மாசி மாசம். இந்த 4 மாதங்கள்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த மாதங்கள் தான் ஒவ்வொரு மாசம். இந்த சர மாதங்கள் அப்படின்றது விஷ்ணு புண்ணிய காலம். இந்த உபய மாதம் அப்படின்றது சடதிஷி புண்ணிய காலம். அப்ப இந்த திருமாலுக்கு உரிய விஷ்ணுக்குரிய இந்த ஸ்திர மாதங்களான வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்கள்ல நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த மாதங்கள்ல நம்ம வந்து அந்த 1ஆம் தேதி காலையில 1ஆம் தேதி ஆரம்பிச்ச உடனே காலைல 10:30 மணிக்குள்ள போய், அது நட திறந்த உடனே காலை நேரத்துல போய் அந்த நம்மளுடைய கோரிக்கைகளோட பெருமாள் வழிபாடு பக்கத்துல இருக்கிற விஷ்ணு ஆலயத்துக்கு போய் பெருமாள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். ஜாதகத்துல இப்படிதான் இந்த மாதங்கள் தான் சரம், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன். அதுல ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி வந்து அந்தந்த தெய்வங்களை வழிபடலாம். இந்த திருமாலை இந்த அதாவது இந்த ஸ்திர மாசங்கள்ல வர்ற 1ஆம் தேதியில நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு கஷ்டங்கள், பொருளாதார கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் தீரத்துக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுபோல இந்த சடதிசி புண்ணிய காலம் அப்படின்ற சிவன் வழிபாடு, அப்படி அங்க வந்து சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு, ஒரு தவம் தியானம் பண்றாங்க, யோகத்தை நோக்கி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதங்கள் உபய மாதங்கள் அப்படின்ற இந்த ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த மாதங்கள் வந்து சிறப்பா அவங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல ஒவ்வொரு மாதங்களுக்குமே சிறப்பு தான் அந்த 1ஆம் தேதி. அதுல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி அப்படின்ற அந்த 1ஆம் தேதியில காலையில அந்த 10:30 மணி வரைக்கும் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல பெருமாளை வந்து போய் ஒரு 27 முறை வலம் வந்து கொடிமரத்தோட சேர்த்து 27 முறை வலம் வந்து அதை வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகேங்களா?
அதனால இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நமது யூடியூப் நேயர்கள் அனைவரும் வந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. நல்ல மாற்றங்கள் நம்பிக்கையோட பயன்படுத்துங்க. எந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையோட சார்ந்தது தான், நம்பிக்கையை சார்ந்தது தான். அதனால வந்து நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா வந்து நல்ல பலனை அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலமே உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைநிலை உங்களுக்கு எப்பயுமே துணை இருக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.